அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவனுடைய கருணையும் அவனுடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போறோம்னு சொன்னால், நியாய தீர்ப்பு நாளில் இறைவன் கருணை கொண்டு பார்க்காத மூவர், சொர்க்கம் போகாத மூவர். நியாய தீர்ப்பு நாளில் சொர்க்கம் போகாத மூவர், ரெண்டு செட்டு, மூணு மூணு. கருணை கொண்டு இறை இறைவன் ஏகனாகி அல்லாஹ் கருணை கொண்டு கருணை கண் கொண்டு பார்க்காத மூவர் ஒரு செட்டு, அந்த மூணு. இன்னொரு மூணு பேர்னா சொர்க்கம் போகாத மூவர். இந்த ரெண்டு செட்டையும் பார்த்துருவோம், ரெண்டு மூவரையும் பார்த்துருவோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், எல்லாம் வல்ல ஏக இறைவன் இறைவனின் இறுதி தூதர், இறுதி மா மகரிஷி முஹம்மத் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நபிகள் நாயகம் கூறினார்கள், மூன்று நபர்களை அல்லாஹ் மறுமை நாளில் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான். மூன்று நபர்களை அல்லாஹ் மறுமை நாள், அந்த நியாய தீர்ப்பு நாள், ஜட்ஜ்மெண்ட் டே, கியாமத் நாளில் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான். அந்த யார், அந்த மூவர் யாருன்னு பார்த்துக்குவோம். ஒன்று, தன்னுடைய பெற்றோருக்கு துன்பம் தருபவர். பெற்றோரை, பேரண்ட்ஸை இம்சப்படுத்துறவன் அவன் வந்து அவனை கருணை கொண்டு கருணை கண் கொண்டு அல்லாஹ் பார்க்க மாட்டான். தன்னுடைய ஒன்று, தன்னுடைய பெற்றோருக்கு துன்பம் தருபவர். ரெண்டு, ஆண்களை போன்று வேடமுடிய வேடமிடக்கூடிய பெண், ஆண்கள் மாதிரி ட்ரெஸ் பண்ணக்கூடிய வேஷம் தரிக்கக்கூடிய பெண். இப்போ இந்த காலத்தில் நிறைய நடக்குது. ஜீன்ஸு டிஷர்ட்டு வந்து ஆண்கள் போடுறது பெண்கள் போடுறாங்க, டவுசரை போட்டு அலைகிறாங்க. நீங்கள் வந்து யூடியூப்பில் அதில் பார்த்தீங்கன்னா ஆண்களை போன்று பெண்கள் உடை அணிகிறாங்க. அப்போ இறை இறைத்தூர் சொல்கிறாங்க, ஆண்களை போன்று வேடமுடிய வேட வேடமிடக்கூடிய பெண்ணையும் அல்லாஹ் ஏகனாகி அல்லாஹ் அந்த நியாய தீர்ப்பு நாளில் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான். ரெண்டு. மூன்றாவது, தன்னுடைய மனைவி தவறான நடத்தை கொண்டவளாக இருப்பதை அறிந்தும் ரோஷம் கொள்ளாத கணவன் ஆகியோர் ஆவார். தன்னுடைய மனைவி நடத்தை தவறான நடத்தை கொண்டவளாக இருப்பதை அறிந்தும் ரோஷம் கொள்ளாத கணவன் ஆகியோர் ஆவார். இந்த மூன்று பேரையும் மறுமை நாள் ஜட்ஜ்மெண்ட் டே அன்னைக்கு ஏகனாகி அல்லாஹ் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான். ஒன்று, தன்னுடைய பெற்றோருக்கு துன்பம் தருபவர். இரண்டு, ஆண்களைப் போன்று வேடமுடிய வேடமிடக்கூடிய பெண். மூன்று, தன்னுடைய மனைவி தவறான நடத்தை கொண்டவளாக இருப்பதை அறிந்தும் ரோஷம் கொள்ளாத கணவன். இந்த மூன்று பேரையும் அல்லாஹ் மறுமை நாளில் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான். சரி, ரைட். ரெண்டாவது மூணு மூணு பேர் யாருன்னா, இன்னும் மூன்று நபர்கள் சொர்க்கம் போக மாட்டார்கள். ஏக இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த இன்னும் அந்த மூன்று பேர் சொர்க்கம் போக மாட்டார்கள். அவர்கள் யாருன்னு பார்ப்போம். ஒன்று, தன்னுடைய பெற்றோருக்கு துன்பம் தருபவர். அதுலேயும் முத பாயிண்டே பெற்றோருக்கு துன்பம் தருவர் தான். கருணை கண் கொண்டு அல்லாஹ் பார்க்க மாட்டான்றது முத பாயிண்ட் வந்து தன் பெற்றோருக்கு துன்பம் தருபவர். இங்கேயும் சொர் யார் சொர்க்கம் போக மாட்டார் அப்படின்ற அந்த மூவர் மூவர்களே முத ஆளே பெற்றோருக்கு துன்பம் தருபவர். ரெண்டு, நிரந்தரமாக மது அருந்துபவர். இப்போ நம்ம பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மது ஒழிப்பு விழிப்புணர்வு பிரச்சாரம். இது இந்த ஹதீஸில் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, சொர்க்கம் புகாதவர்களில் ரெண்டாவது பாயிண்ட்டு நிரந்தரமாக ம மது அருந்துபவன். அதாவது மதுக்கு அடிமையாயிட்டவன், டெய்லி குடிப்பான், அந்த மது இல்லாமல் போதை இல்லாமல் இருக்க முடியாது. அந்த மாதிரி நபர் சொர்க்கம் போக மாட்டான். நிரந்தரமாக மது அருந்துபவன். மதுனா போதை தரும் அனைத்தும் ஹராம் தான். நிரந்தரமாக மது அருந்துவான். மூன்று, கொடுத்ததை சொல்லி காட்டுவான். ஒரு தான தர்மம் பண்ணியிருப்பான், அல்லது ஏதோ உதவி செஞ்சிருப்பான், பத்து பேர் முன்னாடி சொல்லி காட்டுவான், நான் தான் அவனுக்கு இந்த உதவி செஞ்சேன், அந்த உதவி செஞ்சு சொல்லி காட்டுவான். அப்படி சொல்லி காட்டுகிறவன் சொர்க்கம் போக மாட்டான். எவ்வளோ பெரிய டேஞ்சர்! உதவி செய்கிறான், ஆனால் அதை சொல்லி காட்டுறதுனால அவன் சொர்க்கம் போக மாட்டான்னு இறை தூதர் சொல்கிறாங்க. ஆக இந்த மூன்று பேரும் சொர்க்கம் போக மாட்டார். ஒன்று, தன்னுடைய பெற்றோருக்கு துன்பம் தருபவர். ரெண்டு, நிரந்தரமாக மது அருந்துபவன். மூன்று, கொடுத்ததை சொல்லி காட்டுவன். ஆக இந்த மூன்று பேரும் சொர்க்கம் போக மாட்டார்கள். இதை நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கிறார்கள். இதை கேட்டு அறிவித்த நபி தோழர் யாருன்னா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் எந்த நூலில் பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா நசை நசையில் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி பதினஞ்சாவது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆக பெற்றோருக்கு துன்பம் தரக்கூடாது, பெண்கள் வந்து ஆண்களை போன்று வேடம் அணியக்கூடாது, தவறான மனைவி தவறான நடத்தக்கூடியதாக இருந்தால் அதை கண்ணு காணாமல் இருக்க ரோஷம் கெட்டவனாக இருக்கக்கூடாது. மூணாவது, அது பெற்றோருக்கு துன்பம் தரக்கூடாது. நிரந்தரமாக மது அரு மதுவே அருந்தக்கூடாது, நிரந்தரமாக இல்லை, டெம்பரரியாக கூட மது அருந்தக்கூடாது. மூணாவது, ஆறாவது விஷயம், கொடுத்ததை சொல்லி காட்டக்கூடாது. இது இப்போ இந்த ஆறு விஷயத்திலையும் நம்ம கவனமாக இருக்கணும். படைத்த இறைவனை மட்டும் வணங்கி நற்செயல் செய்யணும். அப்படி செஞ்சால் சொர்க்கம் போக முடியும். அது அதுக்கு என்ன வழி? லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லாஹ், அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லா அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வணக்கத்துக்குரிய அல்லாஹ் ஒருவனை தவிர வேறு எவரும் இல்லை. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய அடிமை என்று அவருடைய தூதர் என்று நான் சாட்சி கூறுகிறேன். சத்திய கலிமாவை ஏற்று, இஸ்லாத்தை ஏற்று, இஸ்லாம் என்ற சாந்தி மார்க்கத்தை ஏற்று, இறைவனுக்கு கட்டுப்பட்டு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரம் என்ற அந்த வழிமுறையை, அந்த ஹதீஸ் நபி மொழியை பின்பற்றி இந்த உலகத்தில் வாழ்ந்தால், முஸ்லிமாக இறைவன் கட்டுப்பட்டான வாழ்ந்து கட்டுப்பட்ட நிலையில் மரணித்தால் மறுமையில் உயர்ந்த சொர்க்கம் கிடைக்கும். அப்படி அந்த சொர்க்கம் கிடைக்கக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர் கூட இந்த ஆறு விஷயத்தில் அவங்க வந்து தப்பு பண்ணாங்கன்னா அவங்க சொர்க்கம் போக மாட்டாங்க, இறைவன் கருணை கண் கொண்டு பார்க்க மாட்டான் அப்படின்றத கவனத்தில் கொண்டு இஸ்லாத்தை ஏற்று இறைவன் ஹராமாக்கிய விட்டு தவிர்ந்து ஹலாலாக ஹலாலான முறையில் வாழ்ந்து முஸ்லீமாக வாழ்ந்து முஸ்லீமாக மரணித்து மறுமையில் உலகத்தில் உள்ள அனைத்து மனிதர்களும் இனிமேல் வரக்கூடிய மனிதர்களும் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்து மறுமையில் ஏகையில் அல்லாஹ்வினால் நரக நெருப்பிலிருந்து காப்பாற்றப்பட்டு சொர்க்கம் புகுமாறு செய்யப்பட வேண்டும். அப்படி செய்வாக இறைவா என்ற துவா பிரார்த்தனையுடன் என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.